நிறைய பாகிஸ்தானை வந்து ஒரு பாசிட்டிவ் ஃப்ரேமில் வந்து இவங்க காட்டியிருப்பாங்க அப்படின்றது தான். அண்ட் இந்தியாவில் இவங்க பண்ணியிருக்க விளாக் எப்படி இருக்கும்னா, ஆர்மி இன்ஸ்டலேஷன் பிளேசஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி சென்சிட்டிவான பிளேசஸ்க்கு வந்து போயிருக்கிறது. அண்ட் பப்ளிக் டூரிஸ்ட் கேதரிங்ஸ்லேயே இருக்கட்டும், பொலிட்டிக்கல் கேதரிங்ஸாக இருக்கட்டும், தற்போது இவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான். ஹரியானா மாநிலத்தில் இருக்க ஹிசார் அப்படின்ற இடம், அது வந்து நியூ அகர்வால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாமல் இவங்க கூட இன்னும் ஒரு ஐந்து பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவங்க பாகிஸ்தானுக்கு போகிறதுக்காக விசா ஒன்று அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா இவங்க டெல்லியில் இருக்க பாகிஸ்தான் ஹை கமிஷனில் இருக்கும் டேனிஷ் அப்படின்றவரை இது சம்மந்தமாக வந்து அவங்க வந்து சந்திக்கிறாங்க, சந்திச்சு பேசுகிறாங்க. ஸோ இந்த டேனிஷுடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஷான் உர் ரஹீம் அப்படின்றது தான் அவருடைய பேர். ஸோ இவங்க வந்து அவர் வந்து ஒரு இஃப்தார் ஃபங்க்ஷனில் சந்திக்கிறாங்க. ஸோ அங்கே இருக்க பாகிஸ்தானி அஃபிஷியல்ஸ் கூட எல்லாம் அவங்க கனெக்ட் ஆகி பேசுகிறாங்க. அண்ட் இவங்க வந்து என்கிரிப்டட் பிளாட்ஃபார்ம்ஸான வாட்ஸ்அப், ஸ்னாப்சாட், டெலகிராம் இது மூலமாக வந்து அவங்க கம்யூனிகேட் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த கம்யூனிகேஷனில்